இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நேரடியாக சந்தித்து பேசியுள்ளார். உலக அளவில் கவனம் ஈர்த்த இந்த சந்திப்பு சீனாவின் டியான்ஜின் நகரில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டின் முன்னோட்டமாக அமைந்தது. சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் நீண்ட இந்த இருதரப்பு கலந்துரையாடலில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதேபோல சீன வெளியுறவு மற்றும் வர்த்தக அமைச்சர்களும் சீன குழுவில் இணைந்திருந்தனர். இந்த சந்திப்பின் போது பிரதமர் மோடி இந்தியா சீனா உறவை மேம்படுத்துவோம் என்ற உறுதியை தெரிவித்தார். மனிதகுல முன்னேற்றத்திற்கும் பிராந்திய அமைதிக்கும் இந்த இருநாட்டு உறவு அவசியமானது என்றும் அவர் வலியுறுத்தினார். எல்லை பிரச்சினை தொடர்பாக தற்போது அமைதியான சூழல் நிலவுவதாகவும் அதை முன்னெடுத்து உறவை வலுப்படுத்துவதில் இந்தியா உறுதியாக உள்ளதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி விமான சேவை தொடங்கப்படும் என்றும் பிரதமர் மோடி அறிவித்தார். இது இருநூற்று எண்பது கோடி மக்களின் நலனுக்கும் இரு நாடுகளின் பொருளாதார வளர்ச்சிக்கும் முக்கிய பங்காற்றும் எனவும் அவர் தெரிவித்தார். டியான்ஜினில் தரையிறங்கியதும் எஸ் சி ஓ உச்சி மாநாட்டில் கலந்துரையாடல்களையும் பல்வேறு உலக தலைவர்களையும் சந்திப்பதையும் எதிர்நோக்குகிறேன் என பிரதமர் மோடி சமூக ஊடகங்களில் பதிவு செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் ஜின்பிங்கை தனிப்படையாக சந்தித்தார். அப்போது சீன அதிபர் பிரதமர் மோடியிடம் மூவரும் சேர்ந்து சமாளிப்போம், இது அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறப்போகிறது என்று சொன்னதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. எஸ் சி ஓ உச்சி மாநாடு டியான்ஜினில் உள்ள மெய்ஜியாங் மாநாடு மற்றும் கண்காட்சி மையத்தில் இன்று மாலை தொடங்குகிறது. மாநாட்டின் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு பின் தலைவர்கள் இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளனர். இதில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் பங்கேற்கிறார். அவரையும் பிரதமர் மோடி சந்தித்து உரையாட உள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவின் அதிபர் Donald Trump India, China, Russia ஆகிய நாடுகளுக்கு விதித்த அதிக வரிகள் காரணமாக இந்த எஸ் சி ஓ உச்சி மாநாடு மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளது. முன்னதாக இந்தியாவின் எதிரியாக கருதப்பட்ட சீனா தற்போது இந்தியாவுடன் நெருக்கத்தை வளர்த்துக் கொள்வது ட்ரம்புக்கு சவாலாக மாறியுள்ளது. அதே சமயம் இந்தியா ரஷ்யா உறவு மேலும் வலுப்பெறுவதால் உலக அரசியல் தரப்பில் புதிய மாற்றங்கள் உருவாகி வருவதாக கருதப்படுகிறது. ட்ரம்பின் இந்த முடிவுகளுக்கு எதிராக நியூயார்க் வர்த்தக நீதிமன்றம் கடந்த மே மாதம் உத்தரவிட்டிருந்தது. அந்த உத்தரவை உறுதிப்படுத்தும் வகையில் தற்போது அமெரிக்க கூட்டாட்சி மேல்முறையீட்டு நீதிமன்றமும் முக்கிய தீர்ப்பளித்துள்ளது. வரி விதிப்பு என்பது காங்கிரசின் அடிப்படை அதிகாரம். அதிபருக்கு சில வரம்பான அதிகாரங்கள் வழங்கப்பட்டாலும் வரம்பற்ற அதிகாரம் வழங்கப்படவில்லை. ட்ரம்ப் எடுத்த பெரும்பாலான கூடுதல் வரி முடிவுகள் சட்டவிரோதமானவை என்று நீதிமன்றம் தனது தீர்ப்பில் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் கூடுதல் வரிகளை நீக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது. இந்த தீர்ப்பு ட்ரம்புக்கு பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. ஏனெனில் அமெரிக்க உச்சநீதிமன்றமும் இதை உறுதிப்படுத்துமானால் அந்த கூடுதல் வரிகளின் மூலம் வசூலிக்கப்பட்ட பணத்தை மீண்டும் திருப்பித் தர வேண்டிய நிலை உருவாகும். இது அமெரிக்க அரசுக்கு பெரிய பொருளாதார சவாலாக மாறும். இந்த நிலையில் நீதிமன்ற தீர்ப்புக்கு கடும் அதிருப்தி தெரிவித்த டொனால்டு ட்ரம்ப் அனைத்து வரி விதிப்புகளும் தொடர்ந்து நடைமுறையில் உள்ளன. இந்த வரிகள் நீக்கப்பட்டால் அது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பேரழிவாகும். உச்சநீதிமன்றமும் இதை உறுதிப்படுத்தினால் அது அமெரிக்காவின் பொருளாதாரத்தை அழித்துவிடும் என்று கடுமையாக விமர்சித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.